வைக்கிறோம். அதுல இருக்கிறது குடத்துல ஊத்திருங்கக்கா அப்படியே. சாந்தியக்கா, அதுல இருக்க தண்ணி அப்படியே குடத்துல ஊத்திருங்க.
ம், சாமி கும்பிடுங்கப்பா எல்லாரும்.
சரிங்க.
வாங்க. வா வா, கூடு வா.
எல்லாரும் கும்பிடுங்க.
வாடி போ, நீங்கள் போப்பா,
நீங்கள் ரெண்டு பேரும் போங்க.
நீங்க ரெண்டு எடுத்து
கொஞ்சம் கும்பிடுங்க.
நீங்கள் கும்பிடுங்க பெரிய ஆளு.
நீங்க ஒன்பது இருபது ஆயிடுச்சு.
கும்பிட்றேன் கும்பிட்றேன் கும்பிடுங்க, அவங்க கும்பிடட்டும்.
தூக்கி நிப்பாட்டிடுங்க.
வாங்க எல்லாரும் கும்பிடுங்கப்பா, விறுவிறுன்னு கும்பிடுங்க.
இல்ல அப்புறம் நே- நேரம் ஆகுது அவங்களோட. ஆ, அவங்க கும்பிட்டுட்டு வந்துட்டேன். அப்புறம் நம்ம அப்படியே தூ- தட்டை தூக்கி காமிச்சுக்குவோம்.
ம்.
ரெண்டு பேரும் காமிச்சுங்க. காமிச்சு தட்டை கொடுங்க, நாங்கள் அப்புறம் தொட்டு கும்பிட்டுக்கிறோம். நீங்கள் மேலே தூக்கி நிப்பாட்டுங்க. மணி ஒன்பது இருபது ஆயிடுச்சு. ஒன்பது ஒன்பது இருபத்தொன்று ஆயிடுச்சு. ம், அப்படியே தட்டை எடுத்துக்கோங்க.
சரி, தட்டெடுத்து எல்லாத்தையும் காமிச்சிருங்கப்பா.
ஆ, தட்டை எடுத்துக்கோங்க.
அப்படி காமிச்சிங்களா? காமிச்சிருங்க.
அவ்வளோதான்.
டயம் ஆயிடுச்சு.
அப்படியே எடுத்து நீங்கள் நீங்கள்
ஆ.
அப்படியே வாமா.
பண்ணவங்க வாங்கிக்கோங்க.
இல்லை, அவர்கிட்ட கொடுத்துருங்க, அவர்கிட்ட கொடுத்துருங்க.
ம்.
ஆ, டயம் டைம் ஆயிடுச்சு.
சூட வைக்க வேணாம் என்னப்பா?
ஆமாம், சூடாக.
சூடு அமர்ந்தோன்னு.
அப்படியே கும்பிடுங்க.
நான் ஏன் சொன்னாரு?
கும்பிடுங்க.